பொது குழு இருக்குது அதில் உங்களுக்கு தெரியப்பட்டு வரும் அது நாங்கள் எல்லாரும் இருந்தோம் நானும் நாசர் சார் சுஹாஸ்னி மேம் கார்த்தி ரோஹிணி கோவை சர்லா விஜயகுமாரி நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம் அண்ட் அதுக்கான என்ன முடிவுகள் இருக்குது அந்த அமைப்பில் வந்து யார் யார் என்ன வேலை செய்ய போகிறாங்க அந்த அமைப்பு எப்படி நாங்கள் என்ன தீர்மானம் எடுத்திருக்கோம் இது மூணாவது மீட்டிங் இருந்தது அது அது வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் வெளியில இருக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கோம் ஸோ இதுக்கான எல்லா முடிவுகளும் உங்களுக்கு எட்டாம்தேதி தான் தெரிய வரும் அதுக்கு முன்னாடி நான் பேசினால் தப்பாக இருக்கும்

ஆனா நான் மறுபடியும் மறுபடியும் கேட்கிற கேள்விதான் எல்லா துறையிலும் இருக்கு அது ஏன் சினிமா மட்டும் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கேன் ஏன் ஹேமா கமிட்டி வந்து ஒவ்வொரு துறையிலும் இருக்கணும்னா ஏன் யாருமே அதை பத்தி கேள்வி கேட்கல ஏன் ஐடி டிபார்ட்மெண்ட்ல நடக்கலையா இல்ல வேறைய வந்து வேற டிபார்ட் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல நடக்கலையா பள்ளிக்கூடத்தில் நடக்கலையா இல்லை எடுக்கேஷனல் டிபார்ட்மெண்ட்டில் நடக்கலையா இல்லை அரசியலில் நடக்கலையா எல்லா இடத்துல நடக்குது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது அப்புறம் ஏன் வந்து சினிமா மட்டும் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அது சினிமா எல்லா பழியும் எடுத்துகிட்டு சினிமா மேலே போடுங்கிறத சொல்கிறது தப்பு எல்லா துறையிலையும் இந்த மாதிரி கமிட்டி இருக்கணும்னா சொல்லுங்கள் நான் ஒத்துக்கிறேன் நீங்கள் அந்த தீர்மானங்களில் வெளியிட்டிருக்காங்க ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதுன்னே சொல்லி தென்னிந்திய நடிகர் சந்தில் வெளியிட்டிருக்காங்க ஒரு முரண் என்ன அப்படின்னா முதலில் அந்த நடிகருக்கு எச்சரிக்கை கொடுப்போம் அப்படின்னு ஒரு தீர்மானம் முதலில் ஒரு நடிகர் எச்சரிக்கை அவங்க அதை சுதாரிச்சுக்கிட்டு இல்லை என்ன விஷயங்கள் கொஞ்சம் தெளிவா ஏதோ ஒரு விஷயங்கள்னா என்ன விஷயம் விஷயங்கள் என்ன நீங்களே சொல்லுங்க நீங்களே அவ்ளோ நீங்க யோசிக்கிறீங்க தம்பி ரோடு போட்டு ரூம் போட்டு யோசிக்கிறீங்கனா என்ன மாதிரி விஷயங்கள் அது கொஞ்சம் தெளிவுபடுத்தீங்கனா நான் பதில் கொடுக்க முடியும் இல்ல நீங்களே விஷயங்கள் பண்ண முடியும்னு சொன்னீங்க அதுதான் கேக்குறேன் முன்னாடி எஸ்

ஏழு திருமணங்கள் இருக்கு ஏழு திருமணங்கள்ல என்னென்ன இருக்கு அந்த எச்சரிக்கைங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அதுக்கு மாதிரி ஃபர்ஸ்ட் we have to bring a hires அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் அதுக்கு ஏத்த மாதிரி தான் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும் மீடியாவுல பேசவேண்டாம் சொல்லிட்டே இருந்ததுல ஒரு திருமணம் ஆமாங்க தனி ஈமெயில் கொடுத்து போய் ஏற்கனவே அந்த இல்ல அதனால தான் ஒரு இடத்துல இருக்கேனா நீ இன்னைக்கு எல்லாரும் வந்து அத சொல்றேன் சினிமா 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 தான் சொல்லிட்டு இருக்கீங்க நான் சொல்றேன் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா வந்து எங்ககிட்ட பேசுங்க எங்க எங்கள் மாதிரி ஆளுங்க அங்கே உட்காந்துட்டு இருக்கோம் ஒரு உங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கறதுக்காக அங்கே உட்காந்துட்டு இருக்கோம் உங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு ஸோ யூ கம் டு அஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்க நாங்கள் உங்கள் பிரச்சனைகள் தீக்க வைக்கிறதுக்கு இன்றைக்கி ஒருத்தர் பேசுவாங்க நாளைக்கு இன்னொருத்தர் பேசுவாங்கன்னா தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து திணி கொடுத்துட்ருக்கோம் வேற ஒன்றும் கிடையாது

நீங்க ஏன் ஒரு புகார் கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஏன் உங்களை வந்து நீங்க யார் உங்களை தடுக்கிறாங்க எது வந்து உங்களை வந்து தடுத்தது இல்லை இல்லை நான் கமிஷ் ரிப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னா என்ன பிரச்சனை இருக்குன்னு நான் கேட்குறேன் வேற ஏதாவது தேங்க்யூ